கஞ்சா குடி போதை இந்த ஊதாரியாக பிள்ளைங்களை வந்து நான் தான் வந்து செல்லமாக கொடுத்து வளர்க்குறேன், நான் தான் அதில் வந்து சுதந்திரம் கொடுத்து வளர்க்குறேன்றாங்க பாரு. அந்த பெத்த பொம்பளைங்களை தான் பிள்ளைங்களையும் கெடுக்கிறாங்க. அதே பெண்களுக்கும் எதிரியாகவும் இருக்கிறாங்க, உண்மையாக பாதுகாப்பாகவும் இருக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துல எதை பிடிக்க முடியும்? ஆனால் பிள்ளைய நம்ம என்ன சொல்லி வளர்க்கணும், நானும் ஒரு பொண்ணு தான்டா, எல்லாமே வந்து அக்கா தங்கச்சி மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஒரு தப்பு செயல் பண்ணாதீங்க. அது சின்ன வயசுலேருந்து ஒரு தப்பு பண்ணுச்சுன்னா அந்த பசங்களை கண்டிக்கணும். அது வீட்லேயா இருந்தாலும் நாட்டிலேயா இருந்தாலும், நீ இந்த தப்பு பண்ணியா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், நீ வீட்டுக்கு வராத, நீ யாரோ நான் யாரோன்னு ஒரு 2 நாளைக்கு அந்த பசங்கிட்ட வந்து முகத்தை கொடுத்து பேசாமல் நீ ஒதுங்கி பாரு. அது சின்ன தப்பு சின்ன தப்புனா அதை சரி பண்ணுங்க. நீ அதை கண்டுக்கா போய் என் பிள்ளை ஸ்டைலு, என் பிள்ளை வந்து பங்கு வைக்கிறான், என் பிள்ளை வந்து ஸ்டைல் பண்ணுறான், பைக் வாங்கி தரேன், அவனுக்கு 3 லட்ச ரூபா பைக் வாங்கி தரேன்னு தாய் தகப்பன் தான் கெடுக்கிறாங்க. அது லாஸ்ட்டில் என்னன்னு போகுது தெரியுமா? கஞ்சா அடிக்குது, குடிக்குது, ரோடோட எங்கே சந்து கிடைக்குதோ அங்கே எந்த பொண்ணு போகுதோ அதில் போய் அரட்டை அடிக்கிறது. அது அவள் திரும்பி பார்த்து எதனா பதில் சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, அவளை வஞ்சிக்க வச்சுக்கிட்டு எங்கே சமயம் கிடைக்குன்னா அந்த பொண்ணை அப்படி பண்ணி அவமானப்படுத்தி அவனுக்கு அவ்வளோ கொலை வெறி. அந்த பொண்ணை பழி வாங்கணும், அந்த பொண்ணை வீட்டில் நாட்டிலேயே நடமாடக்கூடாது, ஏன்னா நம்மளை எகுத்துட்டால. அதுதான் ஆண்களுக்கே ஒரு கௌரவம். ஆமாம், நிஜமாக தான். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து எகுத்து ஒரு ஆம்பளையை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுட்டான்னா அவ மேலேயே தான் குறிக்கோளாக இருக்கும். அவள் சுதந்திரத்துக்கு அவள் பாதுகாப்புக்கு அவள் பேசுகிறா, அதில் என்ன தப்பு? இப்போ அதை நினைக்க மாட்டாங்க. நீ எப்படி ஒரு பொண்ணா வந்துட்டு என்னை பார்த்து எப்படி நீ அவள் எடுத்தது என்ன பண்ணுவா, அவள் கையில் என்ன ஆயுதங்குது, காலில் செருப்பு தான் இருக்கும், அதை தான் எடுத்து காமிப்பா. அதை காமிச்சிட்டா என்ன ஆகும், ஆம்பளைக்கே அப்படியே அவமானமாக அப்படியே அதை விட நீ தூக்க மாட்டி போய் உங்கள் வீட்டில் போயிட்டு.
பொம்பளை பசங்களும் சேஃப்டியாக இருங்க, நல்லவங்களா பாருங்கள், நல்லவங்ககிட்ட பேசுங்க. நல்ல பையனாக பார்த்து பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் பேசுகிறீங்க ஃபஸ்ட்டு, இவர் லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லுங்கள். ரகசியமாக வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டா அதான் பிரச்சனை நிறைய. கோயம்புத்தூரில் அந்த ஏர்போர்ட்டு பின்னாடி என்ன பண்ணாங்க, எதுக்கு உனக்கு மதுரையிலேருந்து வர, எதுக்கு அங்கே இருட்டில் உனக்கு என்ன வேலை, அது கேட்குறாங்களே, இருட்டில் நீ அவன் காரில் எதுக்கு போகணும், தப்பு பண்ணுறீங்க, அது உணர்ச்சி அது இருக்க தான் தானே. இப்போ அதனால் என்ன, அது அங்கே 3 பேர் வந்து அந்த அவனை விரட்டி விட்டு பொண்ணை கற்பழிச்சிட்டாங்க. என்ன இருக்குது, உன் லைஃப் போச்சு. இருட்டில் எதுக்கு போகணும், வெளிச்சத்தில் எவ்வளோ இடம் இருக்குது,
இப்போ சொல்கிற எல்லாருமே வந்து அந்த பொண்ணையே அந்த டைமுக்கு போனாங்க அப்படின்றதான் சொன்னாங்க.
எதுக்கு போனோம் 11 மணி 12? அது வந்து எதனாலனா அவங்க அப்பா அம்மாலாம் யாருமே இல்லை, தைரியம். இப்போ நீங்கள் அப்பா அம்மா இங்கே இருந்தாங்கன்னா எங்கே 10 மணி வரைக்கும் எங்கே போனேன் அங்கேனா, இப்போ அப்பா அவங்க மதுரையில் இருக்காங்க, அது வேறு ஏதோ ஒரு ஊரில் இருக்குது, அதனால் நம்மளை யாரும் வாட்ச் பண்ணல, ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கு. அது தப்பு, அந்த இதுவே இருக்கக்கூடாது. எங்கே இருந்தாலும் கற்பு கற்பு தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.